Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு கிரேவி ரெசிபி, இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருக்கிறதுனால எட்டு எடுத்திருக்கேன். இதே பெரிய தக்காளி இருந்ததுன்னா ஒரு நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் அது கூட சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி கூடவே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரொம்ப சின்ன அளவாக இருக்கனால ரெண்டு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்தால் போதும். இப்போ குக்கரை மூடிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில், ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கிற தோல் வந்து இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் தக்காளி வேக வைக்கிறதுக்காக சேர்க்கும் போது லேசாக மேலே கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்திங்கன்னா தோலை உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தோலை உரிச்சு எடுத்த தக்காளியை நல்லா அந்த மாதிரி ஒரு மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதை விட இந்த மாதிரி மசிச்சு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. மிளகாவும் நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கணும். இப்போ தக்காளி மிளகாய் எல்லாமே நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிருக்கணும். இப்போது இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிச்சதும் இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருசாக இருக்கிறதுனால நாலு பல் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அளவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் எண்ணெயில் வறுத்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இதோட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு நல்லா அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக இல்லாமல் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இதோடு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலா அதிகமாக சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவு மிக்ஸ் இதில் நம்ம விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவு மிக்ஸை சேர்க்கப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். லேசாக கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணுற அந்த ஸ்டேஜில் வந்து கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை சேர்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் கடைசியாக அந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா சுட சுட இட்லி தோசைக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வழக்கமாக சட்னி சாம்பாராக செய்யாமல் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.